ஒரு பிரச்சனையை வந்து ஏதோ ஒரு கட்சிக்குள்ளே ஒரு அமைச்சரும் ஒரு எம்எல்ஏ அடிச்சுக்கிறாங்கன்னு விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு அமைச்சராக இருந்தவங்க, ஒரு பெண், குறிப்பாக தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த காரைக்காலில் அவங்களுடைய சக சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எங்களுக்கெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய, அவர்களுக்காக குரல் எழுப்ப வேண்டிய கட்சி தாண்டி அதுக்கான பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து வைத்திருக்கின்றோம். அப்படித்தான் எங்களுடைய கட்சி தலைமையும் எங்களை வளர்த்திருக்கிறது. ஆனால் அந்த அமைச்சரை பொறுத்தவரையில் ஒரு செய்தியை சொல்லுகிறார் என்றால் தெளிவுபட சொல்லிவிட வேண்டும், உறுதிபட சொல்ல வேண்டும். பட்டும் படாமல் ஒரு அமைச்சர் என்று சொன்னால் நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேட்டாங்க தமிழ்நாட்டில். இப்போ நாங்கள் கேட்குறோம், யார் அந்த அமைச்சர், யார் அந்த அமைச்சர் சொல்லுங்கள், உங்கள் வாயாலே சொல்லுங்கள். ஏதோ ஒரு குற்றச்சாட்டுன்னு மற்ற கட்சிகள் அதை கையில் எடுத்ததுக்கப்புறம் அதை அவங்களும் சொல்லணும், மூடி மறைக்கக்கூடாது. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பெண்ணுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்குறோம், என்ன வகையான டார்ச்சர்? நிர்வாக ரீதியான டார்ச்சரா அல்லது மன ரீதியான டார்ச்சரா, எந்த வகையில் அப்படி சொன்னாங்கங்கிறது தெரியல, அதையும் சொல்லணும். அதிகாரி தரக்குறைவாக பேசுனதாக ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறாங்க. அதெல்லாம் வந்து ஓப்பனாக பேசணும். அதிகாரிகள் இந்த மாநிலத்தில் வந்து ரொம்ப கேடுகட்டு போய் இருக்கிறாங்க. அவ்வளோ மோசமான அதிகாரிகள் நான் பார்த்ததே இல்லை. நான் அடிக்கடி சொல்கிறேன், இன்றைக்கி வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை நடக்க விடாமல் முடக்கி வைப்பது அதிகாரிகள். அதெல்லாம் வெளிப்படுத்தணும். அந்த அதிகாரிகள் செய்கிற அட்டூழியங்களை சொல்லணும், அதுதான் ஒரு முக்கியம். அதை நீங்கள் அந்த அமைச்சர்கிட்ட கேளுங்க, யார் அந்த அமைச்சர்னு கேளுங்க. அவங்க சொன்னாங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட கேளுங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அது அவங்க சொன்னதில் வந்து காவல்துறை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி யாருடைய கட்டுப்பாட்டிலும் இருக்கிறது, அது மட்டும் தெரியுது. அது தவறு. காரைக்காலில் எத்தனையோ கட்சிகள் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். மாநிலத்தில் எந்த கட்சி இருந்தாலும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் காவல்துறை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இன்னொருத்தருடைய பெயருக்கு கட்டுக்கடங்கி போவது என்பது காவல்துறையுடைய மரியாதையை குறைக்கும் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதை காவல்துறை தலைமை அதிகாரி வரையும் எடுத்து செல்வோம். விநாயகர் சதுர்த்தி விழாவில் என்ன நடந்தது, யார் மீதெல்லாம் வழக்கு போடப்பட்டது, என்ன யார் என்னென்ன பேக்ரவுண்டு இருக்குது, எல்லாமே நமக்கு தெரியும். அரசியல் என்பது வேறு, பழிவாங்கும் தன்மை என்பது வேறு. அதில் வந்து நாங்கள் அரசியலை சந்தித்தா நாங்கள் களத்தில் சந்திக்க தயார். பழிவாங்கும் தன்மை தொடர்ந்தால் அது எப்படி சமாளிக்கணுமோ அந்த வித்தை எங்களுக்கும் தெரியும். நாங்களும் 40 வருஷமாக பாலிடிக்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், நாங்களும் பார்ப்போம்.
அது அமைச்சர்கள்னு சொல்கிறாங்க, 2 பேர் சொல்கிறாரு. 2 அமைச்சர்கள் வந்து என்னோட இதுக்கு வந்து தொடர்ந்து இது பண்ணுறதா சொல்கிறாங்க.
அது அவங்க தான் சொல்லணும். எந்த அமைச்சருங்க, எந்த ரெண்டு பேர் அமைச்சருங்கள என்னுடைய யூகத்துக்கு புரியல. எந்த அமைச்சர் ரெண்டு அமைச்சர்கள் சொல்கிறாங்கிறது புரியல. ஆனால் அவங்க ஓப்பனாக வரணும். அப்போ தான் நாங்கள் வந்து குரல் கொடுக்க முடியும். அந்த அம்மா அவங்க வந்து யார் அமைச்சர்னு சொல்லுறோன்னா நாங்களாம் தொடர்ந்து பேசி அர்த்தம் இல்லை. முதலமைச்சர் தெளிவுபட இதை விசாரிக்கணும். சட்டமன்ற பேரவைத் தலைவர் எல்லா விஷயத்திலும் தலையிட்டு பேசக்கூடிய பேரவைத் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அச்சுறுத்தல் வருதுன்னா எங்களுடைய கஸ்டோடியன் யார்? ஸ்பீக்கர். அவரே இருக்காது, அவர் தான் கேட்கணும். அவர் கேட்டு அவரும் பகிரங்கமாக என்னம்மா பிரச்சனை உனக்கு, யார் உனக்கு டார்ச்சர் பண்ணா, எந்த அதிகாரி பண்ணா கூப்பிடுங்க, எம்எல்ஏஸையும் கூப்பிடுங்க, நாங்கள் வர்றோம், உட்காந்து பேசி முடிவெடுங்க. எதுக்கு என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு அச்சுறுத்தல் என்ன எந்த நேரத்தில் எது நடக்குமோன்னு தெரியுதுன்னு சொல்லிட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னும் போலீஸ் பாதுகாப்பை அதிகப்படுத்துறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு தெரியுதா அது?
அமைச்சருக்கே அந்த நிலமைன்னா சாதாரண மக்கள்லாம் எப்படி பாலிடிக்ஸ், சாதாரண பெண்கள்லாம் பாலிடிக்ஸ் வர்றது பெரிய விஷயங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய பாரம்பரிய ஒரு பேக்ரவுண்ட், ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் உள்ள ஃபேமிலியில் ஒரு பொண்ணுக்கே இது ஆபத்து, ஒரு அமைச்சராக இருந்த பிள்ளை, ஒரு படித்த பிள்ளை, இவங்களுக்கே ஒரு ஆபத்துன்னா அப்போ யாருக்கு ஆபத்து வராது? அப்போ மற்றவங்களை எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம்? அதனால் வந்து அது வந்து சீரியஸான பார்க்க வேண்டிய விஷயம். அது என்ன கேஷுவலாக அதை டீல் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ அரசியலுக்கு
எங்களை பொறுத்த வரைக்கும் நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் தெரிய வேண்டும், உண்மை வெளிவர வேண்டும், அவ்வளோதான். இல்லைன்னா மகளிர் ஆணையமோ நீதிமன்றமோ எத்தனையோ வழக்குகளை வந்து அவங்க தானாக முன் வந்து எடுக்கிறாங்க. இந்த விஷயத்தை எடுக்கட்டும், அதான் நான் கேட்டிருக்கேன், எடுத்து சொல்லட்டும், அதுதான். நீதிமன்றமே நான் எவனும் எந்த சாரும் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் யார் அந்த சாருன்னு கேட்குறாங்க. இப்போ நான் கேட்குறேன், இது உண்மையான விஷயம், யார் அந்த அமைச்சர் சொல்லுங்கள், சொல்லி தான் ஆகணும். வெளியே வா, கம் அவுட். ஒரு நாளைக்கு பூனைக்குட்டி வெளியே வந்து தானே ஆகணும். வழக்கு நம்ம போகிறதுங்கிறத நம்ம தனி பாதிக்கப்பட்ட பார்ட்டி நம்ம கிடையாது.
இல்லை, பாதிக்கப்பட்டது வந்து நம்ம வந்து ஒரு பெண்ணாகவும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் பார்க்கணும், எந்த கட்சின்னு பார்க்க வேண்டியதில்லை.
கோர்ட்டில் உண்மை தான், அதில் நம்ம உண்மை தான். அதில்
ஏன்னா அப்போ அவங்களா சொல்லணும்னாலும் அவங்க சொல்ல வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி நம்ம எடுக்கலாம்.
நீதிமன்றத்துக்கு செல்லலாமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு எங்கள் கட்சியில் முடிவெடுத்து தான் நாங்கள் செய்யணும். நீதிமன்றத்துக்கு போனால் அந்த கேஸ் அட்மிட் ஆகுமா நிற்குமா, இதெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டிய வேலை இருக்குது. ஆனால் பாதிக்கப்பட்டவங்களும் சும்மா இருக்காங்க, நீ ஏன் கோர்ட்டுக்கு வரணும் கூட ஜட்ஜி கேட்பாங்க. பல வழக்குகளில் கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் பிகினிங்லேயே அது டிஸ்மிஸ் ஆகிடுது. அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிவிட்டு சட்டத்துறை வல்லுநர்களோடு கலந்து பேசி, அது அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அதையும் கட்சி தலைமையோடு கலந்து பேசி முடிவெடுப்போம்.